Love தா லவ் தான்னு கெஞ்சுறாங்க. எப்படிங்க தரது? அது என்ன பொட்டி கடையில விக்குது? It's love.
கெவிலியா பாட்டி எப்படி உன் லைன்ல ஒண்ணு நல்லா இருக்கனா?
ஆ பண்ணலாங்க, இன்டர்வியூலாம் பண்ணலாம்.
எவ்வளோ அதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்ணுவீங்களா நீங்கள்?
ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்ங்க பேமெண்ட்டு, பேசிடலாம்.
பீ மாதிரி உருட்டே உருட்டி உருட்டே.
வந்துரு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா. யார் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சனோ அவங்க வீட்லயே போய் உட்கார்ந்துருக்கே, அசிங்கமா இல்ல உனக்கு? நான் உன்னை இப்பயே தலை முழுகுறேன்.
போய் எல்லாம் தெரியும், போய் வந்து ஆடிட்டு வா. நல்லாயிரம்மா ரொம்ப நல்லாயிரம்மா, பூவோடும் பொட்டோடும் நல்லாயிரம்மா, ஹேய் நல்லாயிரம்மா ரொம்ப நல்லாயிரம்மா, போனோடும் நெட்டோடும் நல்லாயிரம்மா.
நல்லாயிரம்மா ரொம்ப நல்லாயிரம்மா.
எல்லாம் வணக்கம். இந்த கிரிஞ்ச் ஃபேக்டரியில நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஒரு குடும்பம் சண்டை போட்டே இருக்கும்ல, அம்மா பையன், அதுக்கப்புறம் அப்பா பொண்ணு, இந்த மாதிரி பயங்கரமாக சண்டை போட்டு இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Jesurathi family volume two.
Hi நண்பர்களே, என்ன சண்டே ஸ்பெஷல்? எல்லார் வீட்லயும் கறி எடுத்திருப்பீங்க.
முதல்ல நீங்கள் வாசுரதி ஃபேமிலியாக மாறணும்னா என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, அம்மா ஈக்குவேஷனை டார்ச்சர் ஈக்குவேஷனோட அப்படி மிக்ஸ் பண்ணோம்னா,
இங்க பாத்தீங்கன்னா காலைல ஏஞ்ச உடனே அவனுக்கு மெசேஜ் பண்ணணுமா?
மெசேஜ் தானங்க, அதுல என்ன இருக்கு?
அதுல தானங்க பிரச்சனையே. ஹார்ட் இமோஜி இல்லைன்னா உடனே எங்க அம்மா கால் பண்ணிடுவான். எங்க அம்மா
எவ்வளவு அதான் மாப்பிள்ள ஹார்ட் கேக்குறாருல, ஹார்ட் போட்டு மெசேஜ் அனுப்பல.
இது கூட பரவாயில்லங்க, பாப்பா டெய்லி காலேஜுக்கு வித்தியாச வித்தியாசமான ட்ரெஸ் போட்டு போறா, மேக்கப் போட போறா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா கால் பண்ணிடுறான். எங்க அம்மாவும்
ஏய் டெய்லி மாப்பிளைக்கு ஒரு செல்ஃபி அனுப்ப மாட்டியா? செல்ஃபி அனுப்பல.
லவ் தா லவ் தான்னு கெஞ்சுறாங்க. எப்படிங்க தரது? அது என்ன பொட்டி கடையில விக்குது? It's love. எப்படிங்க தர முடியும்?
அதான் மாப்பிள்ள லவ் லவ்னு கேக்குறாருல, லவ் குரூப்ல.
சரி இதெல்லாம் விட்டுருங்க, எப்ப பார்த்தாலும் பாப்பா ஆடியோ காலில் தான் பேசுறா, வீடியோ கால்லயே வரமாட்றா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட போய் சொல்றான். எங்க அம்மாவும்
ஏ வீடியோ கால் பேச மாட்டியா? வீடியோ கால் பேசு பேசு.
சரி வீடியோ கால் பேசினாலும் பாப்பா சிரிச்சு பேசவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி எங்க அம்மா காமிச்சு விட்டுறான். எங்க அம்மாவும்
எவ்வளவு உனக்கு என்ன அழுகிறது நினைப்பா, லிப்ஸ்டிக் போட்டு சிரிச்சுட்டே பேசு.
வீடியோ கால்ல சிரிச்சு பேசலன்னு கம்ப்ளைண்ட் பண்றான். எப்படிங்க சிரிச்சு பேசுறது? அதனால இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஃபீச்சர் இருக்கு, நீங்க வீடியோ கால் பேசும்போது இந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே நீங்க வீடியோ கால் பேசலாம். ஸோ நான் என்ன பண்ணுவேன், மீம்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருவேன். நான் பாட்டுன்னு அதை பார்த்து சிரிப்பேன். அந்த லூசும் இது லவ்னு நினச்சிட்டு அது பார்த்து சிரிக்கும். எங்க அம்மாவையும் நான் ஏமாத்திட்டேன். எப்படி?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ நீங்க முப்பது சதவீத jesurathi ஃபேமிலியா மாறிட்டிய. இப்போ இந்த எச்அவுட்ஸ் ஈக்குவேஷனை எடுத்து மாறி மாறி மிக்ஸ் பண்ணி அப்படி பார்த்தோம் அப்படின்னா, Hi jesufamily, நான் உங்க pragan ஹெச் ஹவுஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம கூட jesurathi அம்மா இருக்காங்க, அவங்க தான் கேட்க போறோம். நம்ம சேனல் மோட்டிவ் என்னன்னா நல்லவங்களுக்கு கெட்டதாக காட்டுறது, கெட்டவங்களை நல்லதாக காட்டுறது, அப்படிதான் காட்ட போறோம். இப்போ ஆஃப் the camera, அதாவது நான் சொல்லி கொடுத்தே பேசுங்க சரிங்களா?
ஆ ஓகே ஓகே ஓகே, நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ நான் தான் நம்ம வியூஸ் வாங்க முடியும், காசு வாங்க முடியும். பாப்பா வேற இல்லை தெரியும்ல, சேனலில் வியூஸே போல, நல்லா அப்பப்போ அழுது சரியா?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நல்லா பண்ணுவேன்.
ஆ ம் சூப்பர். ஆ ஆ இப்போ லைவ் ஆக்ஷன் சொல்லுங்கம்மா.
ரீசெண்டாக உங்கள் சேனலில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், பா மிரண்டுட்டேன். எப்படி இப்படிலாம் எடுக்கிறீங்க, இப்படி இல்லாமல் ஒரு இன்டர்வியூ எடுக்க முடியும்னு அசந்து போயிட்டேன் நான்.
அதான் எச்சு விட்டு குறிக்கோளே.
வெக்கமே இல்லை. அப்போ ஒத்துக்கிறீங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தான் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு.
ஏம்மா நீ கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஏல இப்படியே பேசிட்டு இருந்தா உண்மையா அடிப்பேன்.
Off the camera. ஏய் என்ன சொல்ல சொன்ன, என்ன சொல்லிட்டு இருக்க? அடிச்சு சும்மா.
அப்படிதான் நான் பேசுவேன். ஏ போல போல.
அண்ணாச்சிமார் அத்தனை பேரும் அறுபது சதவீத jesurathi ஃபேமிலியா மாறிட்டிய. இப்போ பேட் ஈக்குவேஷனை எடுத்து நைட்டி ஈக்குவேஷனோட மாறி மாறி மிக்ஸ் பண்ணோம்னா நடக்கும் பாருங்க ஒரு ரியாக்ஷனு.
ஏல பாப்பா வர வீட்டை விட்டு போயிட்டா, நம்ம வீடியோ போட்டால் வியூஸும் போக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் சொல்லுகிறேன்.
ஏம்மா பாப்பா போனா போறா, அதான் நம்ம நேகா இருக்கால்ல,
அதுக்கு
அதாவது பொண்ணுங்கிற பூ மாதிரி. ஆனா மாசம் மாசம் பொண்ணுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வருதுல்ல,
அதுக்கு இப்போ என்னலாம் பண்றது?
அந்த வழியை நான் ஏத்துக்க போறேன்.
எப்படிரா?
பேட் சேலஞ்சு தான். எவ்வளோ நேகா இங்க வாப்ல,
இல்ல எதுக்குல கூப்பிட்ட?
பேட் சேலஞ்ச் பண்ண போறோம் அடுத்த வீடியோ.
எல எல ரியாக்ஷன் கொடுக்குறா, ஒர்க் அவுட் ஆயிடும்.
நம்ம வீடியோ ஒன் மில்லியன்.
இப்படி போறோம்ல
எவ்வளோ அந்த பேட் எட்டு வா, நீ பாரு கலக்க போற. எப்படி பொண்ணு தெரியலையே. ஏ என்ன கிடைக்குது, மேகம் கருக்குது, மின்னல் தெரிக்குது.
அனுபவில.
ஏல ரொம்ப பண்ணாத, இப்படி யாரும் பண்ண மாட்டாங்க.
எவ்வளோ கேமரா ஏப்பா ஏம்மா என்னம்மா சொல்லி கொடுத்தோம் மருமலுக்கு? ஏ நம்ம பாப்பா இல்லாம வீடியோ ஜெயிச்சு காமிக்கணும், ஒன் மில்லியன் எடுக்கணும்னு சொல்லியிருக்கல, இப்படிலாம் பண்ணாதாண்டி வரும் சொல்லுமா.
ஏ லூசு, அது சொல்ற செய்ய.
ஆ சரியா? ஆ கேமரா ஆன். ஏ இருக்குது. ஹாய் jesufamily, இந்த வீடியோவில் நம்ம பாப்பா இன்டர்வியூக்கு வீட்டில் என்ன ரியாக்ஷன் பார்ப்போம்.
உருட்டு உருட்டு பீ மாதிரி உருட்டு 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 பீ மாதிரி உருட்டு. ஏய் இன்றி எடுக்கிற பைத்தியக்காரியா, இன்றி எடுக்கிற பைத்தியக்காரியா கேட்டேன்.
ஹாய் jesufamily, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா நைட்டி சேலஞ்ச் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பேட் சேலஞ்ச் பண்ணியிருந்தோம், நல்ல ஒரு வரவேற்பு வந்துச்சு, ஒரு ரெண்டு லட்சத்துக்கு வியூஸ்க்கு மேலே போச்சு. அதனால் இப்போ நைட்டி சேலஞ்ச் கிடைக்கும், நல்லா தான் இருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது நான் அந்த மாதிரி நைட்டி போட்டுருக்க இந்த காஸ்டியூம் எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். என்னம்மா ஆ எங்கள் அம்மா கூட தெரியாது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிம்லியா பாட்டியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம், போலாமா? கிம்லியா பாட்டி எப்படி ஒரு லைனில் ஒரு நல்லா இருக்கணா?
எவ்வளவு நேகா?
இல்ல இல்ல இப்படி இறங்கிட்ட.
அம்மா என்ன? ஏய் கேமரா ஆஃப். ஏய் நான் உன்னை என்ன சொல்லியிருக்கேன்? அம்மா இவன் இப்படி சேட்டப்பட்டே இருந்தா வீட்டுக்கு அனுப்பிடுவேன், அம்மா வீட்டுக்கு பாத்துக்க. நீ என்ன கோபப்படாத, நீ சொல்லு என்ன சொல்ற?
ஒழுங்கா கிரகன் சொல்றது கேளு.
இப்ப பாரு நடிப்ப. கேமரா ஆன் பண்ணல.
ஆ on camera. எவ்வளவு நேகா?
ஏய் சூப்பரா இருக்குல.
நல்ல குடும்பம்.
இப்போ நீங்க நூறு சதவீத jesurathi ஃபேமிலியா மாறிட்டிய. அப்படி மாறினா என்னென்ன நடக்கும் தெரியுமா?
Forty K forty K.
என்னங்க ஃபார்ட்டி கே கேக்குது, நாற்பதாயிரம் கேக்குதுங்க. நீங்களே பாட்டுவாங்க.
இப்போ நம்ம கிரிக்கியாக்கே கால் பண்ணி கேட்டுடலாமா?
ஹலோ.
ஆ ஹலோ கிரிக்கியா.
ஆமாங்க, நீங்க?
ஆ brikiya interview ஒன்று பண்ணலான்னு சொல்லியிருந்தோம்ல, அது பண்ணலாமா? உங்களுக்கு ஓகேவா?
ஆ பண்ணலாங்க, இன்டர்வியூலாம் பண்ணலாம்.
எவ்வளோ அதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்ணுவீங்களா நீங்கள்?
ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்ங்க பேமெண்ட்டு, பேசிடலாம்.
ஓ சரிங்கப்பா, நாங்கள் பே பண்ணுறோம். பட் ஆனால் உங்கள் அம்மா அப்பா அண்ணா எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒன்றாவே பேசலாமா? உங்களுக்கு ஓகேவா? நீங்கள் வருவீங்களா?
சதி பண்ணுறாங்களோ எல்லாம் சேர்ந்து.
கால் இப்போ கட் பண்ணிட்டாங்க.
பாத்தீங்களா மேடம், உங்ககிட்ட எப்படி பண்றா இவ?
என் காலே கட் பண்ணுறாங்க. அவங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே நமக்கு கூப்பிடுவாங்க, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. இதுக்காக அவங்க கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க.
வருத்த பண்ணும்
படணும்.
நேத்து வச்ச கருவாட்டு குழம்பு உன்னை இழுக்கு, உன்னை இழுக்குதா?
இதுக்கு மேல என்னடா கேட்கறது? ஸ்டார்டிங் இருக்கு, எண்டிங் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
உருட்டு உருட்டு பி உருட்டு பி மாதிரி உருட்டு.
அம்மா இப்படி பண்ணிட்டு தானே அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி சொல்லிக்கா. நான்
ஒழுங்கா கிளம்பி சொல்றது கேளு.
இப்போ என்ன நான் மறந்துட்டேன்.
கேமரா ஆன் பண்ணுங்கன்னு சொல்லு.
இப்ப கேமரா ஆன் பண்ணி என் நடிப்பை காட்டுறேன் அப்படி சொல்லு.
உருட்டு உருட்டு பி மாதிரி உருட்டு.
அக்கா அந்த அக்கா. ஏய் மாப்பிள்ளை கிட்ட விடு. ஏய் என்ன பண்ணலாம்? மறந்து தொலையாத. என் காலையா ஆட்ட என் காலையா கட் பண்றா.
பாப்பாலாம் வீடியோ போட்டா வியூஸ் வர போக மாட்டேங்குது.
என்ன பண்ணு தெரியாம முழிக்குது பாரு. அம்மா.
ஹாய், வேலை கிடைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கா? என்னென்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறதுனே தெரியலையா? முதல்ல எத்தனை வேலை இருக்குன்னே தெரியாமல் இருக்கா? ரா பகலாக படிச்சும் இன்டர்வியூவில் பாஸ் பண்ண முடியலையா? ரிஜெக்டே ஆகாத ரெஸ்யூமை எப்படி ரெடி பண்ணுறது? இந்த இத்தனை கேள்விகளுக்கும் பதில் ஒரே கோர்ஸ் தான். நூறுக்கும் மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் எழுபதுக்கும் மேலே இன்டர்வியூவை கிளியர் பண்ண என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். உங்கள் ஃபோனில் ஏவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். கிக் ஸ்டார்டிங் your career கோர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கெரியருக்கான முதல் படிக்கட்டு எடுத்து வைங்க.